அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சக் கணக்களும் நெகிழ்ந்துருக தஞ்சத்து அருள் செல் சண்முகனுக்கு எல்சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவோம். ஏஎம்என் டிவி நேயர்களுக்கு அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் கீதாவின் அன்பு வணக்கம். சித்திரை மாசத்துல வரக்கூடிய பிரதோஷம், இது வளர்பிறையும் வரும் தேய்பிறையும் வரும். இன்னைக்கு வந்து ரெண்டு பிரதோஷமே நல்ல சிறப்பாக தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பிரதோஷத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது நம்ம உங்களோட மனசு முதல்ல தெளிவா இருக்கணும். மனக்குழப்பத்தோட எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் காயப்படுத்தி பேசவே கூடாது. சாந்தமா அன்பா பேசி இருந்து சிவபெருமான் எம்பெருமானுக்கு போய் உங்களால என்ன பொருள்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண முடியுமோ அது பண்ணுங்க. சப்போஸ் என்னால் அங்கே கோவிலுக்கெல்லாம் போக முடியல அப்படின்னா உங்களுடைய வீட்டிலேயே நாலரை மணிலேருந்து நாலரை டு ஆறு ஒன்றரை மணி நேரம் நீங்க மௌனம் விரதமா இருந்து விளக்கேத்தி வச்சு வழிபாடு பண்ணீங்கனாலே பிறருக்கு செஞ்ச தோஷம் நிவர்த்தி ஆகிரும். பிறருக்கு செஞ்ச தோஷங்கள் நிவர்த்தியாகி நமக்கு நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உருவாகும். அதாவது சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பு. சித்ரா பௌர்ணமினாலே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா அன்னம் ஊட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல குழந்தைகளுக்கு, அதாவது முதல் முதல்ல குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டுறோம் அன்னம் ஊட்டுறோம் அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குருவாயூர்ல இருக்கக்கூடிய குருவாயப்பன் கோவில்ல போய் அன்னம் ஊட்டுனீங்கன்னா அந்த குழந்தைக்கு எந்த நோயுமே வராது. இதுதான் இந்த சித்ரா பௌர்ணமியோட சிறப்பு. அடுத்து புதுமண தம்பதியர்கள் அப்படின்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது கடற்கரை இங்க போய் பக்கத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பட்டு அவங்க அன்னதானம் செஞ்சு சாப்பிட்டு நிலாச்சோறுன்னு சொல்லுவாங்க. அந்த நிலாச்சோறு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நிலாச்சோறு சாப்பிட்ற பழக்கம் உண்டு. அந்த பழக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல்கள், ஏன்னா புதுசாக கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இவங்களுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அனுகிரகங்கள் ஹார்மோன்கள் வேறையா இருக்கும், அவங்களுடைய அனுகிரகம் ஹார்மோன்கள் வேறையா இருக்கும். இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக பிரபஞ்ச சக்தி மூலியமா ஒரு அணுக்கள் கிடைக்கும். அது கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த காலத்துல நிலாச்சோறு போய் ஆத்தங்கரையில இருந்து உட்காந்து சாப்பிட்டுட்டோம்னா அந்த உணவு மூலியமா அந்த கதிர்வீச்சுகள் நம்ம உடம்புக்குள்ள போய் நமக்கு நன்மைகள் தரும் அப்படின்ற ஒரு ஐதீகத்தை அன்னைக்கே வச்சிருந்தாங்க. இதெல்லாம் இன்னைக்கு காலப்போக்குல மாறிக்கிட்டு வருது. உங்களுடைய நீங்க இருக்கக்கூடிய இடத்துல பக்கத்துல எங்கேயாவது ஆறோ அல்லது சின்ன ஓடை ஏதாவது இருந்தா இது மாதிரி செய்யுங்க. சப்போஸ் என்னால் அங்கெல்லாம் செய்ய முடியாது, நாங்கள் பெரிய சிட்டியில தான் இருக்கோம் இல்லை அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கோம் அப்படின்னா உங்களுடைய மொட்டை மாடியில போய் நிலா சாதம் வச்சு பழங்கள் வச்சு நல்லா வழிபாடு பண்ணி நிலா வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டீங்கனாலே அது மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய நல்ல நன்மைகளை தரும். குறிப்பா பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அதாவது பெண் குழந்தைங்களுக்கு நல்ல பால் பாயசம், பாலில் மட்டும் பாயசம் பண்ணி கொடுத்து அந்த குழந்தைய சந்தோஷமா வச்சுக்கிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வந்ததாக ஐதீகம். இதை ஒவ்வொருத்தரும் செய்யுங்க, உங்க வாழ்க்கையில நல்ல வெற்றிகள் உண்டு. அடுத்து மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.